இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் வீடியோ தாங்க கொண்டு வந்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன எடுத்திருக்கேன்னா பயத்த மாவு எடுத்திருக்கேன். பயத்த மாவு எடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பவுலில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது கூட கொஞ்சமாக வந்து ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பேஸ்ட் கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு ஸ்பூன் வந்து ஆலோவேரா ஜெல் வந்து எடுத்துக்கோங்க. இது மூணுத்தையும் நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபேஸ், காது, நெக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. பண்ணி முடிச்சுட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் வாஷ் பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேஸில் இருக்க ஆயில் லுக்கெல்லாம் போயிடும். ஆயில் வந்து கம்ப்ளீட்டாக கம்மி ஆனாலே ஆட்டோமேட்டிக்காக பிம்பிள்ஸ்லாம் ரெடியூஸ் ஆகிடும். டார்க் ஸ்பாட்லாம் மறைய ஆரம்பிச்சிடும். இது வீட்டிலேயே வந்து இருக்கக்கூடிய ஒரு திங்ஸ் வச்சு தான் நம்ம பண்ணுறோம். எதுவுமே வந்து கெமிக்கல் கிடையாது. எல்லாமே நேச்சுரலாக பண்ணுறதுனால ரிசல்ட் வந்து லேட்டாக இருக்கும். பட் ஆனால் எஃபெக்டிவான ரிசல்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கையில், காலில் எங்கெல்லாம் வந்து டார்க்காக இருக்கோ அந்த எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து பேக் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறமா நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு ஃபைனலாக ஆலோவேரா ஜெல் எடுத்து கொஞ்சமாக ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இது ஆலோவேரா ஜெல் வந்து இந்த மாதிரி ஜெல் டைப்பில் தான் யூஸ் பண்ணணுமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. ஃப்ரெஷ் ஆலோவேரா கிடைச்சாலும் நீங்கள் அதையும் அப்ளை பண்ணிக்கலாம். பேக்கில் கூட அதையே சேர்த்துக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். என்கிட்ட ஆலோவேரா கிடையாது, அதனால நான் இந்த ஜெல்லவே யூஸ் பண்ணியிருக்கேன். நான் இந்த பேக்கை எப்போவுமே நைட் டைமில் தான் யூஸ் பண்ணுவேன். யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிடுவேன். காலையில் எழுந்திரிச்சு பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.